வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு தீபாவளிக்கு மாவு அரைச்சி கஷ்டப்படாமல் ஈஸியாக நாலு வகையான instant muruku தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவையில் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். வாங்க இப்போ இந்த நாலு வகையான instant muruku எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு இந்த கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு வறுத்த இடியப்ப மாவு இருக்கும் பாருங்கள், அதுதான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட நீங்கள் வறுத்த இடியப்ப மாவு வச்சுருந்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. இல்லை நார்மலாக கடையில் கிடைக்கிற பச்சரிசி மாவு இருந்தால் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு எள், சீரகம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வாசனைக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்தா கூட சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் நல்லா காய்ச்சி சுட சுட வச்சுருக்கிற அந்த எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயை சேர்த்துட்டு சூடாக இருக்கிறதால கை போடாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெயை லைட்டாக உருக்கிட்டு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் சமையல் எண்ணெயே சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க எண்ணெயோடு சேர்த்து. இப்போ இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் சேர்த்து கலந்துட்டு இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா பிடிக்க வருது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் எண்ணெய் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு murukku நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ இதில் தண்ணி ஒரே சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி ஒரே சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். இப்போ ம மாவு பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டு மாவு பாருங்கள் நல்லா சாஃப்டாகவே பிசைஞ்சிருக்கேன். ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா புழியறதுக்கு வராது. அதே மாதிரி ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிட்டாலும் நீங்கள் முறுக்கச்சில் போட்டு புழியும் போது murukku அருந்து விடும், புழியறதுக்குமே நமக்கு கஷ்டமாக இருக்கும். இப்படி நீங்கள் கயிறு தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒட்டி பிடிக்கிற பாருங்கள். இப்போ கரெக்டான பதத்தில் நமக்கு murukku மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ murukku புழியறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக உள்ள கன்று தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்டார் கன்று உள்ளது வச்சு போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ மாவை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் murukku அந்த மாதிரி புழிஞ்சு பாருங்கள். புழிஞ்சு பார்த்தீங்கன்னா அருந்து விழாமல் நல்லா புழியறதுக்கு வருது பாருங்கள். ஈஸியாகவும் இருக்குது, ரொம்ப டைட்டாக இல்லாமல். இப்போ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா murukku மாவு நமக்கு கரெக்டான பதத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சுட்டு அதில் murukku புழிஞ்சு விட்டுக்கிறேன். நீங்கள் சின்ன சின்ன பிளேட் வச்சுட்டு கூட நீங்கள் murukku புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக இருக்கிறத மாதிரி லைட்டாக அழுத்தி விடுங்க. அப்போ தான் எண்ணெயில் போடும்போது விரிஞ்சு வராமல் murukku முழுசாக இருக்கும் நமக்கு.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற முறுக்கை இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஊற்றுற எண்ணெயை பொறுத்து எத்தனை போட முடியுமோ போட்டுக்கோங்க. நான் ஊற்றிருக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு murukku போடுற அளவுக்கு இருந்தது, நான் அதை போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்ட உடனே கலந்து விடாமல் எண்ணெயில் கொஞ்சம் பபுள்ஸ் அடங்கிட்டு வெந்து வரட்டும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எண்ணெயில் பபுள்ஸும் அடங்கிடுச்சு, வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது திருப்பி விட்டுட்டு வேக விட்டுக்கோங்க. நீங்கள் உடனே திருப்பி விட்டிங்கன்னா murukku உடஞ்சி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயில் ஃபுல்லாகவே பபுள்ஸ் அடங்கிட்டு முறுக்குமே நல்லா கோல்டன் கலரில் செவந்து வெந்து வந்துருச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கலாம்.
நம்ம வறுத்து அரைக்க வேண்டியது ரெடி பண்ணுறதுக்காக அடுப்பு இப்போ நான் எல்லா பொருளுமே ஒரே அளவாலே அளந்துட்டு எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கடலைப்பருப்பை கோல்டன் கலரில் ஃப்ரை வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு வறுபட்டு வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் கால் கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பையுமே நல்லா கோல்டன் கலரில் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ உளுத்தம்பருப்புமே வறுபட்டு வந்துருச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிட்டு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கோல்டன் கலரில் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பும் வறுபட்டு வந்துருச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு அது கூடவே கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை ஏற்கனவே வறுபட்டது தான், லைட்டாக சூடாகிறதுக்கு மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டு இதையும் அதே கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த எல்லா பொருளும் ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. இது நல்லா ஆறின பிறகு மிக்சி கப்பில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் மாவு சலிக்கிற சல்லடை வச்சுருக்கேன். இதெல்லாம் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான், அரை கிலோ எடுத்திருக்கேன். இதை அளந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு மூணு கப் அளவுக்கு மெஷரிங் கப்பால் மூணு கப் அளவுக்கு வந்தது. இப்போ இதை சேர்த்துட்டு சலிச்சிட்டு எடுத்துக்கலாம். நம்ம எல்லா பொருளையுமே சலிச்சிட்டு செய்யும்போது தான் murukku எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது வெடித்து வராமல் இருக்கும். இப்போ அரிசி சலிச்சிட்டு நான் ஆற வச்சுருந்த அந்த பருப்புகளை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த மாவையும் சேர்த்துட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க, குருணைகள் எதுவும் இல்லாமல். இப்போ பார்த்தா சலிச்சு எடுத்துட்டேன். குருணைகள் நிற்கிது பாருங்கள். இது இருந்துச்சுன்னா நமக்கு கட்டாயமாக நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது வெடித்து வந்துடும். இப்போ சலிச்சு எடுத்த மாவில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். அந்த சீரகத்தை மாதிரி கையில் சேர்த்துட்டு கையில் அப்படியே நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்க. நீங்கள் வெள்ளை எள்ளு பதிலாக நீங்கள் கருப்பு எள்ளு வச்சுருந்தீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த மிளகாத்தூள் இல்லாமலும் செய்யலாம், காரம் அவ்வளோ இருக்காது, டேஸ்ட்டுக்காக தான். அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த எல்லா பொருட்களையுமே நல்லா நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா பொருளும் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் எடுத்து இந்த மாதிரி நான் உருக்கிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்து ரொம்ப நம்ம கொதிக்க கொதிக்க வேணாம், அது எல்லாம் உருகி ஒன்றா சேர்ந்து வந்தால் போதும். இப்போ அதை சேர்த்துட்டு இந்த மாவில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூடு இருக்கும், கொஞ்சம் பார்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அந்த மாவில் வெண்ணெய் ஃபுல்லாக நல்லா சேர்ந்து வரணும்னா கையால் லேசாக மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி நல்லா அந்த வெண்ணெயை கலந்து விட்ட பிறகு பார்த்திங்கன்னா நான் ஒரு நாலு கப் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க வேண்டாம். அந்த பாத்திரத்தில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அடியில் லைட்டாக அந்த பபுள்ஸ் வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். இப்போ அந்த தண்ணி ஊற்றி நம்ம மாவு பிசைஞ்சோம் நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ அந்த தண்ணி சேர்த்துக்கிறேன். பூரா தண்ணி ஒரே சேர்த்துற வேண்டாம். ஒரு ஒரு மாவை பொறுத்து நமக்கு தண்ணி கொஞ்சம் மாறுதல் படும். அதிகமாக தேவைப்படும், குறைவாக தேவைப்படும். மாதிரி கலந்து கலந்து பார்த்துட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம கலந்துக்கலாம். அதே மாதிரி சுடு தண்ணின்றதுனால கை போட்டு பிசைய முடியாது. அந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த அளவுக்கு கலந்துருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம பாருங்கள் ஓரளவுக்கு மாவு பிசைகிற அளவுக்கு வந்திருக்கு. ரொம்ப சூடாக இருக்கிறதால பிசைய முடியல, லைட்டாக கொஞ்சம் ஆற விட்டுடலாம். இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் ஆற விட்ட பிறகு நம்ம இந்த மாதிரி கையால் எடுத்து எல்லா மாவையும் ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இன்னுமே கொஞ்சம் தண்ணி தேவைப்படுறதால தண்ணி சேர்த்துட்டு நல்லா சாஃப்டான மாவாக நம்ம பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மாவு பிசையும் போது பூரா மாவு ஓரளவுக்கு இந்த மாதிரி சேர்ந்து வந்துட்ட பிறகு கொஞ்சம் மாவு நீங்கள் தண்ணி போட்டு கலக்காமல் அப்பப்போ தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த பாதி மாவு நான் அப்படியே வச்சுட்டேன். இந்த கொஞ்சம் மாவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அந்த murukku புழியிற பதத்துக்கு நான் பிசைஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ murukku புழியறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சுட்டு அதில் நம்ம murukku புழிஞ்சிக்கலாம். நான் நார்மல் க கண்ணில் தான் போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்டார் கண்ணில் போட்டு புழிஞ்சிக்கிறதுனாலும் புழிஞ்சிக்கலாம். நீங்கள் மூணு சுற்று நாலு சுற்று உங்களுக்கு எத்தனை சுற்று வேணுமோ சுற்றிட்டு கடைசியாக இருக்கிறத லைட்டாக அப்படியே அழுத்தி விடுங்க. அப்போ தான் நமக்கு எண்ணெயில் போட்டு பொரிக்கும்போது விரிஞ்சி வராமல் இருக்கும். இப்போ அடுப்பில் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நீங்கள் ஊற்றுற எண்ணெயை பொறுத்து எத்தனை போட முடியுமோ போட்டுக்கோங்க. நான் ஒரு மூணு murukku போட்டிருக்கேன். போட்ட உடனே திருப்பி விடாமல் எண்ணெயில் இந்த மாதிரி கொஞ்சமாக பபுள்ஸ் அடங்கின பிறகு நம்ம இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி விட்டுட்டு நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிக்கலாம். மா murukku பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வந்துருச்சு பாருங்கள். எண்ணெயிலுமே பபுள்ஸ் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரை ஆன பிறகு முறுக்கை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம்.
பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் முக்கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை அதில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தண்ணி போட்டு நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நான் பாசிப்பருப்பை கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம இதை வேக வைக்கிறதுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா முக்கால் கப் பாசிப்பருப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். நம்ம எவ்வளோ பாசிப்பருப்பு எடுக்கிறோமோ அதுக்கு ரெண்டு மடங்கு தண்ணி சேர்த்துக்கணும். நீங்கள் ஒரு கப் எடுக்கிறீங்கன்னா ரெண்டு கப் தண்ணி சேர்த்து வேக வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அதில் வந்து பாசிப்பருப்பு பாத்திரத்தை நம்ம வச்சோம்னாக்கா வேகும்போது கொதி வரும்போது ஆடாமல் கொள்ளாமல் இருக்கும். இப்போ அந்த பாசிப்பருப்பு இதுக்குள்ளே வச்சுட்டு குக்கரை மூடிட்டு நான் ஒரு நாலு விசில் விட்டுக்கிறேன். அப்போ நமக்கு நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். உங்கள் குக்கர் அந்த மாதிரி பாசிப்பருப்பு வேகிறதுக்கு எத்தனை விசில் பிடிக்குமோ வச்சுட்டு பாசிப்பருப்பை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் நாலு விசில் விட்டுருந்தேன் பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லாவே
மசிஞ்சு வெந்துடுச்சு, பருப்பும் நல்லா ஆறிடுச்சு. இது நம்ம கையால் மசிச்சா கூட திப்பிகள் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம murukku செய்யும்போது அதை அடைச்சி வந்துடும். அதனால் ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் இந்த பாசிப்பருப்பை சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பாசிப்பருப்பு கொஞ்சம் கட்டியாக இருந்ததுன்னா அது மஞ்சி வர்றதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் அரைச்சி கூட எடுத்துக்கலாம். ஜாஸ்தி தண்ணி சேர்க்காதீங்க. அந்த மிக்சி கப் சிக்கிறதுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து கட்டியாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பாசிப்பருப்பை பாருங்க நல்லா வெண்ணெய் மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச பாசிப்பருப்பை ஒரு பெரிய மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் அதிகம் வேக வச்சு வச்சுருந்ததுனால ரெண்டு டைமாக சேர்த்து இந்த மிக்சி கப்பில் போட்டு அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். பெருசாக இருந்தால் நீங்கள் ஒரே தடவையிலே கூட போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லா பாசிப்பருப்பையுமே அரைச்சிட்டு மிக்சிங் பவுலில் சேர்த்து வச்சுருக்கேன். இது கூட சேர்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய். வெண்ணெய் முன்னாடியே ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து வச்சுடுங்க. அந்த சாஃப்ட் ஆகிற மாதிரி கல் மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு மாவு பிசையும் போது சரியாக வராது. நீங்கள் முன்னாடி எடுத்து வச்சுட்டிங்கன்னா சாஃப்ட் ஆகிடும். இந்த வெண்ணெய்க்கு பதிலாக கொஞ்சமாக எண்ணெய் காய வச்சு சேர்த்துக்கிட்டாலும் சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அது கூடவே நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இந்த சீரகத்துக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை எள், கருப்பு எள், உங்களுக்கு என்ன பிடிக்குமோ ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். நான் சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் முக்கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு மூணு கப் அளவுக்கு கடையில் வாங்கின பச்சரிசி மாவு நான் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டிலேயே கழுவி காய வச்சு அரைச்சி வச்சுருக்கிற பச்சரிசி மாவு இருந்துச்சுன்னா அது கூட யூஸ் பண்ணலாம். கால் கப் பாசிப்பருப்புக்கு ஒரு கப் மாவு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். நீங்கள் எந்த அளவால் எடுக்கிறீங்களோ அதே அளவால் அளந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அந்த பாசிப்பருப்பில் ஈரம் இருக்குது பாருங்கள், அதை வச்சு நல்லா கலந்துக்கோங்க. கலந்து பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா அந்த மாவெல்லாம் ஒட்டி பிடிச்சிட்டு இந்த அளவுக்கு ஈரப்பதம் வந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு தண்ணி ஓட சேர்த்துடாமல் கையால் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பார்த்துட்டு நம்ம மாவை சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப தளர்வாக இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியமாக இருந்தாலும் நம்மளால் முறுக்கச்சில் போட்டு புழியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி மாவை பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மாவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. அதே சமயத்தில் தளர்வாக இல்லை. கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா மாவு பாருங்கள் கொஞ்சம் கூட ஒட்டலை. ஆனால் அதே சமயத்தில் மாவு சாஃப்டாக இருக்கும். நமக்கு முறுக்கச்சில் போட்டு புழியறதுக்கும் ஈஸியாக வரும். நீங்கள் முறுக்கச்சில் போட்டு புழிஞ்சு பார்த்தீங்கன்னா அருந்து வரக்கூடாது.
இப்போ முறுக்கச்சில் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி ஹோல் உள்ள அச்சு தான் எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் ஸ்டார் கண் உள்ள அச்சில் போட்டு கூட புழிஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாவை இதில் போட்டு ஃபில் பண்ணிவிட்டு murukku நீங்கள் புழிஞ்சு பாருங்கள். புழிஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட பாருங்கள் அருந்து வரலை. இது கரெக்டான பதத்தில் இருக்குது. சப்போஸ் murukku கொஞ்சம் அருந்து வர்ற மாதிரியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக மாவு தண்ணி தெளித்து பசஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு தட்டு வச்சுட்டு அதில் ஜல்லி கரண்டி வச்சுருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் murukku புழிஞ்சிட்டு அந்த கடைசியாக இருக்கும் பாருங்க, கொஞ்சம் அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெயில் பார்த்தீங்கன்னா காஞ்ச பிறகு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த murukku அதில் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் போட்ட உடனே மேலே எழும்பி வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா காஞ்சிருக்கணும். மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு வேக வைக்கும்போது நல்லா மொறுமொறுன்னு தீஞ்சு போகாமல் murukku நல்லா வெந்து வரும். முறுக்கை போட்ட உடனே திருப்பி விடாமல் இந்த மாதிரி எண்ணெயில் கொஞ்சம் பபுள்ஸ் அடங்கின பிறகு இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி விட்டிங்கன்னா murukku உடஞ்சி வராமல் இருக்கும். போட்ட உடனே திருப்பி விட்டிங்கன்னா murukku உடஞ்சிடும். இப்போ இன்னொரு சைடு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெயில் பார்த்தீங்கன்னா நல்லாவே பபுள்ஸ் அடங்கிட்டு murukku நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம murukku எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ மீதி இருக்கிற மாவையுமே இதே மாதிரி நம்ம முறுக்காக சுட்டு எடுத்துக்கலாம்.
கப்பால் நாலு கப் அளவுக்கு கடையில் வாங்கின பச்சரிசி மாவு வறுத்துட்டு சலிச்சு மிக்சிங் பவுலில் போட்டிருக்கேன். வறுத்து சலிச்சு எடுத்துக்கோங்க. அது கூடவே அது கூட சேர்க்கறதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரைச்ச பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நாலு கப்புக்கு ஒரு கப் பொட்டுக்கடலை மாவு. அந்த பொட்டுக்கடலை மாவுமே சலிச்சு தான் எடுத்துக்கணும். நமக்கு குருணைகள்லாம் இருக்கும். இப்போ சலித்த பிறகு இதில் இந்த முறுக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நான் இதில் பார்த்தீங்கன்னா பட்டர் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருக்கிட்டு வச்சுருக்கேன். சூடு இருக்கக்கூடாது, சூடு இல்லாமல் லைட்டாக உருக்கி வச்சிக்கிங்கன்னா போதும். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி நான் இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்க்க மறந்துட்டேன், ஆனால் நான் இப்போ சேர்த்துருக்கேன். நீங்கள் முன்னாடியே சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிட்டிங்கனாலும் murukku எண்ணெய் இழுக்கும். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிட்டிங்கனாலும் நம்மளால் murukku புழியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே மாவு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா முறுக்கச்சு இந்த நார்மல் கல்லூரில் முறுக்கச்சு தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த முறுக்கச்சில் மாவை போட்டுட்டு நீங்கள் புழிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ரொம்ப டைட்டாக இல்லாமல் ஈஸியாக புழியறதுக்கு வரணும். அதே சமயத்தில் புழிஞ்சு விடும்போது அருந்து விடாமல் இருக்குது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சுட்டு அதில் முறுக்கை நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை சுற்று தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி முறுக்கை நீங்கள் புழிஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். நம்ம புழிஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக இருக்கிற அந்த இதை லைட்டாக அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் murukku எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது விரிஞ்சு வராமல் இருக்கும்.
இப்போ இந்த கடாய் கூட
நான் காய வச்சு வச்சிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னா கடலை எண்ணெய்ன்றது லைட்டாக நுரைச்சிக்கிட்டு தெரியுது உங்களுக்கு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு முறுக்கை போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு நம்ம வேக வச்சோம்னா கலர் மாறாமல் நமக்கு நல்லா வெள்ளையாக பொரிஞ்சு வரும். அதே சமயத்தில் கிறிஸ்பியாகவும் பொரிஞ்சு வரும். போட்ட உடனே திருப்பி விடாமல் கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக பபுள்ஸ் அடங்கின பிறகு திருப்பி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எண்ணெய் நல்லாவே பபுள்ஸ் அடங்கிடுச்சு. முறுக்குமே பாருங்கள் நல்லா வெள்ளையாக பொரிஞ்சு வந்திருக்குது. இந்த ஸ்டேஜ் வந்துச்சுன்னா போதும். இப்போ நம்ம முறுக்கை எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். நீங்களும் இன்ஸ்டண்ட்டாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த நாலு வகையான முறுக்கையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.